என்னென்ன பேசுனா தெரியுமா?
இனியாவா? என்ன பேசினா?
ராதிகாவை நீங்க கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி அங்க எல்லாரோட வாழ்க்கையும் பூத்து குலுங்குற நந்தவனம் மாதிரி இருந்துச்சாம். இப்போ வறண்டு போன பாலைவனமா மாறிடுச்சாம். இனியா சொல்லிட்டு போறா.
இனியா அப்படிலாம் பேச மாட்டாளே.
பேசுறாளே. எதுக்கு எங்க அப்பாவை கல்யாணம் பண்ணீங்க, எதுக்கு எங்க குடும்பத்தோட நிம்மதியை கெடுத்தீங்கன்னு ராதிகாவோட முகத்தை பார்த்து கேட்டுட்டு போறா.
நோ சான்ஸ், சான்ஸே இல்லை. ஏன் குழந்தை இப்படிலாம் பேச மாட்டா? அவளுக்கு இந்த மாதிரிலாம் பேசவே தெரியாது.
பேசுனா கோபி, உங்க பொண்ணு என்னை பார்த்து பேசுனா.
என்ன என்ன?
உங்களை தேடி இனியா இங்க வந்தா.
ஓ, இனியா என்ன தேடி இங்க வந்தாளா?
இங்க வந்தவ நீங்க இல்லன்னு தெரிஞ்சதும் என்னென்னமோ பேசிட்டா. காது கொடுத்து கேட்க முடியாத அளவுக்கு பேசிட்டா. ராதிகா உங்களுக்கு மனைவினா அவளுக்கு அவ யாரு? அம்மா தானே. அம்மா ஸ்தானத்துல இருக்கிறவள பார்த்து இப்படியா பேசுவா? நீ ஏன் எங்க அப்பாவை கட்டிக்கிட்டு வந்த? எதுக்காக எங்க எல்லாரோட வாழ்க்கையும் கெடுக்கிற? எங்கேயாவது போய் தொலைய வேண்டியதானேன்னு கேக்குறா.